சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வேல்மாறல் மகா மந்திரத்தை முழுமையாக நம்ம எப்படி சரியான முறையில் பாராயணம் செய்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். முதல்ல வள்ளிமலை திருப்புகழ் ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகளுடைய அருளியது தான் இந்த வேல்மாறல் மகாமந்திரம். வேல்மாறல் மகாமந்திரத்தை நீங்கள் படிக்கவே உங்களுக்கு நிறைய மாற்றங்களும் அற்புதங்களும் நிச்சயமாக முருகப்பெருமான் நிகழ்த்துவார். முழு நம்பிக்கையோட இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை பாராயணம் செய்தால் அதற்கான பலன் நீங்கள் கேட்ட வரம் நிச்சயமாக கிடைக்கும், முருகப்பெருமான் கொடுப்பார். அதனால முழு நம்பிக்கையோட நீங்கள் பாராயணம் பண்ண. இந்த வேல்மாறல் புத்தகத்தில் வந்து நமக்கு திருப்புகளும் வந்து சில திருப்புகளும் வரும். பகை கடிதம் இருக்குது, குமாரஸ்தவம், பாம்பன் சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம், முருகருடைய போற்றியும் இருக்குது. இந்த வேல்மாறல் புக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து கமெண்டில் நான் வந்து பதில் சொல்லுவேன். கண்டிப்பாக இது வந்து ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக நிச்சயம் கிடைக்கும். இப்போது வேல்மாறல் மகாமந்திரம் எப்படி நம்ம பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஷார்ட்டாக நம்ம தெளிவாக பார்த்துடலாம். சரிங்க. இப்போ இந்த வேல்மாறல் மகாமந்திரம் புத்தகத்தை ஓப்பன் பண்ண உடனே ஃபஸ்ட்டு வந்து விநாயகருடைய துதி. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த விநாயகருடைய துதியை ஒரு முறை நீங்க பாராயணம் பண்ணுங்க. அவர்களுடைய தோற்றம், வேல்மாறல் பாராயணம் பண்றதுனால என்னென்ன பலன்கள் எல்லாமே இந்த புத்தகத்துல இருக்குங்க. வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிற அந்த ஒரு வரி மந்திரத்தை ஒரு 6 முறை பாராயணம் பண்ணணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலை. இந்த அடியை அதிலேயே கொடுத்துருக்காங்க பாருங்க. முதல்ல 20 முறை நம்ம சொல்லணும். கருத்த முளை சிறுத்தை இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். இந்த பாடலுக்கு அப்புறமா திரும்பியும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலை இந்த பாடலை பாராயணம் பண்ணணும். அதாவது ஒவ்வொரு பாடலுக்கு அப்புறமாகவும் இந்த திருத்தணியில் அப்படிங்கிற அந்த வரிகளை நீங்க பாராயணம் பண்ணணும். திரும்பியும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலை. இது இரண்டாவது பாடல். அப்ப இதற்கு பின்பும் நம்ம வந்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலை இந்த பாடலை பாராயணம் பண்ணணும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தறிய உருத்திலும் அறுத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலை. இந்த மாதிரி ஒவ்வொரு பாடலுக்கு அப்புறமாகவும் நீங்க வந்து தொடர்ந்து இந்த திருத்தணியில் அப்படிங்கிற அந்த பாடலை பாராயணம் பண்ணணும். தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனும் துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலை.
வனக்கை முக படத்தரடம் மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து முளை தெரிக்க வரமாகும். உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிறுத்தை இரு கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனும் துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த மாதிரி ஒவ்வொரு பாடலுக்கும் அப்புறமும் நம்ம இந்த திருத்தணியில் பாடல் வரிகளை பாராயணம் பண்ணிட்டே வரணும். தளத்தில் உள்ள கணத்தொகுதி கழிப்பின் முன வளைப்பதென மலக்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனும் துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைகுகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திரையை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்குத்தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலை. இந்த மாதிரி ஒவ்வொரு பாடல்களுக்கும் அப்புறமும் நம்ம திருத்தணியில் அப்படிங்கிற அந்த பாடலை பாராயணம் பண்ணணும். இதே மாதிரி பாடல்கள் அடுத்தடுத்து இருக்கும். ஒவ்வொரு பாடலுக்கு அப்புறமும் நீங்கள் அந்த பாடலை பாராயணம் பண்ணிட்டே நீங்கள் வந்து முழுமையாக பாராயணம் பண்ணுங்க. 64 பாடல்களுக்கு பின்பும் நீங்க திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே இந்த பாடல் வரிகளை 20 முறை நீங்க பாராயணம் பண்ணணும். முதல் வேலும் மயிலும் சேவலும் துணை அந்த பாடலையும் ஒரு 6 முறை நீங்க பாராயணம் பண்ணணும். பாடலுடைய பொருள் அர்த்தங்கள் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பொறுமையாக வந்து படிச்சீங்கன்னா கண்டிப்பாக அதோடைய அர்த்தம் உங்களுக்கு புரியும். அர்த்தத்தோடு நீங்கள் படிக்கும்போது இன்னும் அதற்கான பலன் நிச்சயமாக உண்டு. வேல் வந்து நம்மை நிச்சயமாக காப்பாற்றும். முருகப்பெருமானுடைய இந்த அற்புதமான வேல்மாறல் மகா மந்திரத்தை நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. நம்மக்கிட்ட இந்த வேல்மாறல் மகா மந்திரம் புத்தகம் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
வேலும் மயிலும் சேவலும் துணை. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்து பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all.